நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
நாடாளுமன்ற உறுப்பினர் நலின் பண்டார பயணித்த ஜீப் வண்டி மோதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் நேற்று உயிரிழந்திருக்காரு. கடந்த 3ஆம் திகதி காலை கொழும்பு பிரதான வீதியின் கொங்கஸ்தனிய சந்திக்கு அருகில் இளைஞன் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் நலின் பண்டார பயணித்த ஜீப் வண்டி மோதி இந்த விபத்து இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விபத்துல நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என்பதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் மாத்திரம் படுகாயமடைந்து வத்துப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அந்த இளைஞன் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. திகாரிய கலகெட்டிகன பகுதியைச் சேர்ந்த மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்த 22 வயதுடைய ஷனுக்க ரவிந்து என்ற இளைஞனே இந்த விபத்துல படுகாயமடைஞ்சிருக்காரு. அத்தோடு இந்த விபத்தில் தலையில் பலத்த காயங்கள் ஏற்பட்டதை அடுத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் 8 நாட்களாக உயிருக்கு போராடியும் வந்திருக்காரு. இந்த நிலையில அவர் மூளைச்சாவு அடைந்ததை வைத்தியர்கள் உறுதி செய்ததை அடுத்து அந்த இளைஞனுடைய பெற்றோர் சிறுநீரகம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகளை தானம் செய்யறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் உறுப்புகளை தானம் செய்வது தொடர்பில் இந்த இளைஞனுடைய விருப்பத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த இளைஞனுடைய உறவினர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கமைய நேற்றிரவு குறித்த இளைஞனுடைய உறுப்புகள் அகற்றப்பட்டு 3 பேருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம இந்த விபத்தின் பின்னர் நலின் பண்டார பயணித்த ஜீப் வண்டியின் சாரதியை நிட்டம்புவ போக்குவரத்து போலீஸ் பிரிவினர் கைது செய்திருந்தாங்க. அவரை அத்தனகல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து 50,000 ரூபாய் கருணை கொடுப்பனவை வழங்குமாறும் 2 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக நிட்டம்புவ போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.